வணக்கம் நண்பர்களே, இது திசையெட்டும் தமிழ். இந்த சேனல் வழியாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த சேனலில் நம்ம நிறைய புத்தகங்களையும் எழுத்தாளர்களையும் அறிமுகம் செஞ்சுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய புத்தகம் என்ன அப்படின்னா மகாஸ்வேதா தேவி கதைகள். மகாஸ்வேதா தேவி கதைகள் பாரதி புத்தகாலயத்தின் வழியாக வெளிவந்திருக்கு. இது அப்போதைய விலை 300 ரூபாய். இப்போதைய புதிய பதிப்பில் விலை மாறி இருக்கலாம். நண்பர்களே, மகாஸ்வேதா தேவி வங்காளத்தை பூர்வீகமாக கொண்டவர், சாந்தி நிகேதனில் படித்தவர், 60களில் எழுத ஆரம்பித்து மிகப்பெரிய எழுத்தாளரானார். இவருடைய கதைக்களங்கள் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் காடுகளை வசிக்கக்கூடிய ஆதிவாசிகளுடைய போராட்டமும் அவருடைய பாடுகளை பற்றி எழுதுறது தான் இந்த மகாஸ்வேதா தேவியுடைய கதைகளுடைய சிறப்பு. நிறைய சிறுகதைகள், நாவல்கள், நாடகங்கள்லாம் எழுதியிருக்காரு. இவர் சாகித்ய அகாடமி இந்த மாதிரி நிறைய குறிப்பிடத்தகுந்த விருதுகள் நிறைய வாங்கியிருக்காரு. இதில் என்ன சிறப்பு அப்படின்னா, இந்த எழுத்தாளர் தான் எதை எழுதுகிறோமோ அவங்களுக்காக போராட்டம் பண்ணியிருக்காரு. ஆதிவாசிகள் இழக்கக்கூடிய கொடுமைகளுக்கு எதிராக பீகார், ஜார்க்கண்ட் இந்த மாதிரி ஏரியாக்கள் நடந்த போராட்டங்களில் முன்னணியில் இருந்த ஒரு எழுத்தாளர் தான் இந்த மகாஸ்வேதா தேவி. இவருடைய கதைகள் ஒரு 20 கதைகள் தொகுக்கப்பட்டு ஒரு தொகுப்பாக வந்திருக்கு. இதில் ஒரு கதையை தான் நம்ம பார்க்க போகிறோம். சிசு, அதாவது குழந்தை. இந்த கதை எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, லோகிரி அப்படின்னு ஒரு ஊர். நம்ம முதல்ல இந்த ஜார்க்கண்ட் பக்கத்தில் உள்ள பகுதிகள் இருக்கு இல்லையா, அதோடைய பேஸ் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த ஜார்க்கண்ட் பகுதி எப்படி அப்படின்னா, வனங்கள் அதிகமுள்ள பகுதி. இந்தியாவிலேயே காடுகள் அதிகமுள்ள பகுதிகளில் மத்திய பிரதேசம், ஜார்க்கண்டு இந்த மாதிரி பகுதிகள் இருக்குது. இதில் ராஞ்சி, இந்த ஜார்க்கண்டுடைய தலைநகர் ராஞ்சிக்கு பக்கத்தில் உள்ள காடுகள் எப்படி அப்படின்னா, இரும்பு தாது அதிகமாக கிடைக்கக்கூடிய பகுதி. அதனாலேயே அரசாங்கம் என்ன செய்யுது அப்படின்னா, இரும்பு தாதுகள் அதிகமாக இருக்கிற கம்பெனியை ஆரம்பித்து அங்கே இருந்த இயற்கையோடு இருந்த வாழ்ந்த ஆதிவாசிகளை பூரா விரட்டி அடிச்சிட்டாங்க. அதனால அவங்க எப்படிலாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற பற்றி தான் அந்த கதை இருக்குது. சிசு. இந்த கதை இப்படி ஆரம்பிக்குது. லோகிரி. லோகிரிங்கிறது ராஞ்சிக்கு பக்கத்தில் உள்ள ஒரு காட்டு பகுதி, வனப்பகுதி. அந்த பகுதியில் உள்ள ஆதிவாசிகள் பெரும் பிரச்சனை பண்ணுறாங்க, அவங்களுக்கு வாழ்வாதாரம் இல்லை அப்படின்னு தெரிஞ்ச அரசாங்கம் என்ன செய்யுது அப்படின்னா, ரிலீஃப் ஆஃபீஸர் அப்படிங்கிற ஒரு ஆஃபீஸரை நியமனம் பண்ணி அவங்களுக்கு தேவையான உணவுகள், மருந்துகள் எல்லாத்தையும் கொடுக்கறக்காக ஒரு ஆஃபீஸரை நியமனம் பண்ணியிருக்காங்க. அவர் லோகிரிக்கு போகிறதுக்கு முன்னாடி அவர் ராஞ்சியில் ஏற்கனவே வேலை பார்த்தார். ராஞ்சிங்கிறது டவுன் பகுதி. அப்போ டவுனில் இருந்த ஒருத்தருக்கு லோகிரியை பற்றி ஒன்றுமே தெரியலை. அவர் தான் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அவருக்கு இந்த பிடிஓ அப்படிங்கிற அதிகாரி, அதாவது இவரை வழி அனுப்புகிற அதிகாரி, அவரை கூட்டு ஒரு பங்களாவில் வச்சு பேசிகிட்டு இருக்காரு. இதே ஆரம்பத்தில் நடக்குது. இந்த பிடிஓவும் இந்த லாகிரிக்கு போகிற இந்த ரிலீஃப் ஆஃபீஸரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த ரிலீஃப் ஆஃபீஸர் கேட்குறாரு, லாகிரி எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டோடனே அவர் சொல்கிறாரு, இருக்கிறதுலேயே மோசமான ஏரியா அந்த ஏரியா, அங்கே உள்ள ஆதிவாசிகள்லாம் பயங்கரமாக இருப்பாங்க, ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க, நான் ஏற்கனவே அங்கே போயிருக்கேன், அங்கே உள்ள மனுஷங்க வந்து ரொம்ப அட்டூழியம் பண்ணுவாங்க, ரிலீஃப் ஆஃபீஸர் கொண்டு வரக்கூடிய அந்த மூடைகள் இருக்கு இல்லையா, சக்கரை அது இது உணவு தானியங்களை பூரா வந்து களவாண்டு போயிடுவாங்க, காட்டு மிராண்டித்தனமாக நடந்துக்கிடுவாங்க. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. நான் ஒரு இடம் போனப்போ குழந்தைகளே வந்து மூட்டைகளை தூக்கிட்டு போயிட்டாங்க, நான் துப்பாக்கியெல்லாம் கொண்டு போயிருந்தேன் அப்படிங்கிறாரு. இப்போ அந்த போகக்கூடிய ரிலீஃப் ஆஃபீஸர் கேட்குறாரு, நீ துப்பாக்கி சுட்டையா அப்படிங்கிறாரு. எப்படி சொல்ல முடியும்? இருட்டு நேரத்தில் வர்றாங்க, கும் இருட்டாக இருக்கும் ஏற்கனவே, அங்கெல்லாம் வந்து விளக்கு வெளிச்சமே கிடையாது. அதுலேயும் இந்த குழந்தைகள்லாம் நிர்வாணமாக வரும். அந்த குழந்தைகளை பார்த்து சுடுறதுக்கு எப்படி மனசு வரும்? அதனால் நான் சுடலை, ஆனால் ரொம்ப கொடூரமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க. அதனால் இவர் லாகிரிக்கு வந்த பின்னாடி யோசிச்சு பார்க்குறாரு. கீழே இருந்து அந்த கேம்ப்பு இதிலேருந்து ஒரு ஜீப் எடுத்து சுற்றி பார்க்குறாரு. மலைகளை பார்த்தா பெரிய மலைகளாக இருக்குது. அவர் யோசிக்கிறார், இந்த மலையிலேருந்து அந்த மலைக்கே அந்த ஆதிவாசிகள் போயிட்டு வர்றாங்க, எவ்வளவு கஷ்டம், நம்மளால் ஜீப்பில் போகிறக்கே இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, இந்த ஆதிவாசிகள் எப்படி போகிறாங்க? குறுக்க வந்து மலைகள் இருக்குது, சின்ன சின்ன ஆறுகள் வேறு ஓடிக்கிட்டு இருக்குது, காட்டாறு ஓடிக்கிட்டு இருக்குது, இவ்வளவும் தாண்டி இவங்க எப்படி வாழ்கிறாங்க அப்படின்னு யோசிக்கிறார். யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போதே திருப்பி அவர் சொன்ன ஞாபகம் வருது, சார் இவங்களுக்கு ஒரு கதை இருக்குது சார் அப்படின்னா என்ன கதை அப்படின்னு இவர் கேட்குறாரு. அதாவது லாகிரிக்கு வர்றதுக்கு முன்னாடி கேட்குறாரு. உடனே அந்த பிடிஓ சொல்கிறாரு, இவங்க வந்து ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஆதி குடிகளாக இருக்கும்போது அங்கே உள்ள அரசன் வந்து ரொம்ப மோசமாக பண்ணி ரொம்ப கர்வத்தோடு இருந்ததுனால சூரிய பகவான் சுட்டரிச்சதாக ஒரு கதை சொல்கிறாங்க. இந்த மக்களுக்கு பேர் ஆகுரிகள் அப்படின்னு பேர், ஆகுரியாக்கள் அப்படின்னு பேர். அதுக்கப்புறம் சூரியன் சுட்டரிச்சதுனால இவங்களால் வந்து வாழ முடியலை, நிலம் ஒன்றுமே கிடையாது, நிலம் இருக்குது ஆனால் விவசாயம் பண்ண முடியல, எதுவுமே விளையாது, அப்படி ஒரு சாபம் விட்டாங்க சார் அப்படிங்கிறாங்க. கேட்குற இவர் தெரியுது இது ஒரு சும்மா ஒரு கதை தான், கட்டுக்கதை தான். ஆனால் இவர் வந்து பார்த்தப்ப ஒன்று தெரியுது, அது சாபமோ என்னமோ. அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா லோகிரியில் நிலம் இருக்குது, ஜனங்கிட்ட ஏற்கலப்பு எல்லாமே இருக்குது, ஆனால் வியாபாரம் இது நிலம் விவசாயம் பண்ண மாட்டாங்களே ஏன் அப்படின்னு கேட்டப்ப அவங்க சொல்கிறாங்க, சார் இவங்க வந்து உள்ளூரில் உள்ள பண்ணையார் இருக்காங்கல்ல, பண்ணையார்ட்ட நிறையா கடன் வாங்கியிருப்பான், வாங்கின கடனை திருப்பி கொடுக்க முடியாமல் அவன் நிலத்தை பூரா அவன்கிட்ட கொடுத்துருவான். விவசாயம் பண்ணுற சொந்த நிலம் உள்ள இவங்களே நிலத்தை அடமானம் வச்சுட்டு அதே நிலத்தில் அடிமையாக வேலை பார்ப்பாங்க சார். அப்படி தான் நிறையா போய் பெரும் பிரச்சனையாயிருச்சு. இதில் கொடுமை என்ன அப்படின்னா, முதல் முதல்ல இந்திய அரசாங்கம் இந்த லோகிரி பகுதிக்கு வந்து முத முதல்ல இரும்பு தாதை கண்டுபிடிக்கிறாங்க. நீங்கள் பார்த்தா தெரியும், பூரா செம்மண் ஏரியா. விவசாயத்துக்காக நீங்கள் உழுதீங்கன்னா உள்ளேருந்து இரும்பாத வரும், இரும்பு துகளாத வரும். அதில் எப்படி விவசாயம் பண்ண முடியும்? அதனால் இந்திய அரசாங்கம் முத முதல்ல கண்டுபிடிச்சி எல்லா அதிகாரியும் அனுப்பி செக் பண்ண சொன்னாங்க. அப்படி செக் பண்ணும்போது இங்கே பெரிய கனிம வளம் இருக்குன்னு சொல்லி அவங்க டீட்டெயில் சொல்கிறாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த லோகிரியோடைய ஆட்கள் இருக்க பூர்வ குடிகள் ஆகுரியாக்கள், அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த பூமிக்குள்ளே எங்களுடைய தெய்வங்கள் குடியிருக்கு, நீ எப்படி தோண்டலாம் அப்படின்னு சொல்லி வந்த ஆஃபீஸரை வெட்டி குன்னு ஓட்டு ஓடிட்டாங்க. அந்த ஏரியா பேர் கூபா. அங்கே உள்ள ஆட்களை தான் இங்கே வந்து இவங்களை வெட்டி போட்டு போயிட்டாங்க. உடனே அரசாங்கம் என்ன செய்யுதுன்னா, ஆட்களை அனுப்பி போலீஸ்காரங்களை அனுப்பி அவங்கள பூரா உண்டிலைன் பண்ணிடுது. ஓடி போனதில் ஒரு 14 குடும்பங்கள் சிதறி ஓடி போடுறாங்க. அந்த ஊரையே தீயை வச்சு கொளுத்தி உப்பள்ளி போட்டு காலி பண்ணிட்டாங்க சார். இப்போ அந்த 14 குடும்பத்துக்காரங்க எங்கே இருக்காங்கன்னு தெரியல.
இந்த அதிகாரிக்கு ஆச்சரியமாக இருக்குது, என்னங்க இந்திய வரைபடத்தில் இப்படி ஒரு ஏரியா இருக்குது, அந்த குடும்பங்களை தெரியவே தெரியாது. ஆமாம், அரசாங்கம் தேடினதா? தேடலை, போய் தொலைறாங்கன்னு விட்டாங்க. இவன் எங்கே போனான்னு தெரியல சார். இந்த ஊருக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த காட்டுக்குள்ளே அவ்வளோ குகைகள் இருக்குது. இவங்க எங்கே இருப்பாங்க, எங்கே தங்கியிருப்பாங்கன்னு தெரியாது. நம்மளாம் போய் பார்த்தோன்னா தொலைஞ்சோம், அந்த அளவுக்கு காட்டு மிராண்டித்தனமாக நடந்துவிடுவாங்க, பார்த்துருந்தோங்க சார் அப்படிங்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இவர் லோகிரிக்கு வந்துட்டார். லோகிரிக்கு வந்து அந்த கேம்ப் இருக்கு இல்லையா, கேம்ப் வைக்கக்கூடிய இடத்துக்கு போகிறக்காக ட்ரக்கில் அவ்வளோ பெரிய சாமான்களை கொண்டு வராங்க. அரிசி, பருப்பு, கோதுமை, ஜீனி, இந்த மற்ற மற்ற பொருட்கள், கிச்சடி தயாரிக்கிறதுக்கான பொருட்கள் எல்லாத்தையும் வச்சுட்டு இவர் என்ன செய்றாருன்னா, நம்ம போய் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்வாதாரத்தை கொடுக்கணும், விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்றாருன்னா இங்கேருந்து போகிறார். போகிற வழியில் பார்த்துக்கிட்டே போகிறாரு. மிஷனர்களுடைய அந்த பங்களாக்கள் இருக்குது, பார்க்குறாரு. அங்கே உள்ள இந்த டிரைவர்கிட்ட கேட்குறாரு, அந்த லாரி ஓட்டுறான் இல்லையா டிராக்டர், அவன்கிட்ட கேட்குறாரு, இதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்குறாரு. அவன் சொல்கிறான், சார் இங்கே ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே மிஷனரிகள் வந்தாங்க. மிஷனரிகள் வந்த பின்னாடி தான் இவங்களுக்கு கொஞ்சமாவது சாப்பாடு கிடச்சிது. இந்திய அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலையை இந்த மிஷனரிகள் ஆரம்பத்திலே பண்ணிட்டாங்க. அவங்க வந்த பின்னாடி மதமாற்றம் பண்ணாங்க. ஆனால் மதமாற்றம் பண்ணாலும் இவங்களுக்கு கஞ்சி கூழு எல்லாம் கொடுத்து நோய் நொடி வந்தால் டாக்டர்ஸை கூப்பிட்டு கேம்ப் நடத்தி முத முதல்ல பண்ணதே அவங்க தான் சார். அதனால தான் இவங்க நினைச்சாங்கன்னா இப்படி இருக்காங்க. இந்த குழந்தைகள்லாம் பாருங்களேன், எல்லாம் ஆதிவாசி குழந்தைகள். இந்த ஆதிவாசிகள் நினைச்சாங்கன்னா ஒரு மலையிலேருந்து இன்னொரு மலைக்கு போய் அங்கே வேலை பார்த்து சாப்பிட்டுட்டு ஒரு 3 மாதம் கழித்து தான் பணத்தை கொண்டு வராங்க. அது பணம்னா என்ன, கொஞ்சோண்டு ஒரு வாழ்கிறதுக்கான அமௌண்ட்டு தான் கிடைக்கும். அந்த 3 மாதம் என்ன செய்வாங்கன்னா இவங்க இந்த கேம்பில் கொண்டு விட்டுட்டு போயிடுவாங்க இந்த மிஷனர்கள்ட்ட. இவங்க என்ன செய்வாங்கன்னா பார்த்துக்கிடுவாங்க, அந்த குழந்தைகளை போனால் பார்த்துக்கிடுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. நோய் நொடி வந்தால் பார்த்துக்கிடுவாங்க. 3 மாதம் 4 மாதம் கழித்து அப்பா அம்மா என்ன செய்வாங்கன்னா வேலை பார்த்துட்டு ஆதிவாசிகள் இறங்கி வந்து தான் பிள்ளையை கூப்பிட்டு மறுபடியும் இன்னொரு மலைக்கு போவாங்க. இந்த மலை தான் சார் அது அப்படின்னு சொல்லி காமிக்கிறான். நம்ம போகக்கூடிய அந்த கேம்ப் போகக்கூடிய அந்த பகுதி அந்த மலை மேலே இருக்கிறீங்கன்னா பார்க்குறாரு. மலை மேலே பார்த்தா ரொம்ப ட்ரையான ஏரியா, பயங்கர காடுகளாக இருக்குது. இவர் யோசிக்கிறார், இந்த இடத்துல நம்ம கேம்ப் போடுறதுக்கு இவ்வளோ சங்கடமாக இருக்குது, அதை சுற்றி உள்ள காடுகளில் வாழ்கிறவன் எப்படி வாழ்கிறானோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பொருட்களையும் கொண்டு போகிறார். கொண்டு போனால் எல்லாத்தையும் அந்த கேம்பில் உள்ளவங்க ரிசீவ் பண்ணுறாங்க. அங்கே உள்ள தாசில்தார் ரிசீவ் பண்ணுறாரு. வாங்கி எல்லாத்தையும் வச்சுட்டு, சார் உங்களுக்கெல்லாம் கேம்ப் போட்டிருக்கேன் சார் அப்படின்னு சொல்லி டீ போட்டு கொடுக்குறாரு, எல்லாம் பண்ணுறாரு. பண்ணி முடிச்சோடனே தாசில்தார்கிட்ட பேசியிருக்காங்க. உடனே தாசில்தார் சொல்கிறாரு, சார் இங்கே வர்றவங்கெல்லாம் வந்து பிசாசு மாதிரி இருப்பாங்க சார், பயலுக நைட் நேரம் களவாண்டு போயிடுவான் அப்படின்னு சொன்னோடனே அவன் சொல்கிறான், அந்த தாசில்தார் சொல்கிறார், ஏற்கனவே நாங்கள் எல்லாம் அங்கே வந்திருக்கோம், வந்து எல்லோரும் கொடுக்குறதுக்கு முன்னாடி அவன் தூக்கிட்டு போயிடுவாங்க, போகிற அதிகாரிகளை வந்து கொன்றுவாங்க அப்படிங்கிறான். சார் இன்னொன்று, நம்ம அதிகாரிகளே நிறைய பேர் நினச்சிவாங்கன்னா இந்த மாதிரி பொருட்களை களவாண்டு விற்றுருவாங்க, கடைகளை அந்த சந்தையில் கொண்டு விற்றுருவாங்க. அப்படியா அப்படிங்கிற. ஆமாம், எடுத்து போட்டு இவங்க மேலே பழிய போட்டுருவாங்க. ஆனாலும் இவங்க வருவாங்க தான். ஆனால் நம்மால் என்ன செய்வாங்கன்னா இவங்களே கொண்டு வர்ற பொருளை பூரா எடுத்து வெளி சந்தையில் விற்றுட்டு அவங்க களவாண்டாங்க. அவன் களவாடுறது 2 மூட்டையாக இருக்கும், ஆனால் இவங்க விற்கிறது 10 மூட்டையாக இருக்கும். சார் உங்களுக்கு தெரியுமா, பங்களாதேஷ் யுத்தம் நடந்தல, அப்போ இந்திய அரசாங்கம் பங்களாதேஷுக்கு உணவுப் பொருட்களையும் ட்ரெஸ்ஸு எல்லாத்தையும் இந்தியா முழுசு சேகரித்து நிறைய வண்டியில் அனுப்புனாங்க.
ஆனால் போகிற வழியில் இந்த மாதிரி ராஞ்சி இந்த மாதிரி ஏரியா இருக்குல்ல, இந்த மாதிரி ஏரியாக்களில் நானே அப்போ வந்து உணவுப் பொருள்லாம் சல்லிசான ரேட்டுக்கு வாங்கியிருக்கேன், ஸ்டவ்வு எல்லாம் வாங்கியிருக்கேன் சார். என்ன காரணம்னா போகிற வழியில் இங்கேருந்து கல்கத்தா வழியாக தான் பங்களாதேஷுக்கு போனது. ஆனால் போகிற வழியில் நம்ம அதிகாரிகள் என்ன பண்ணிட்டாங்கன்னா அதை நிறையா எடுத்து சந்தைகளில் சலிவான ரேட்டுக்கு விற்றுட்டாங்க சார். இப்படிலாம் நடக்கும் சார் அப்படிங்கிறான். உடனே இவனுக்கு யோசனையாக இருக்குது, ச்சே இவ்வளவு பாவப்பட்ட ஆதிவாசிகள் இப்படி இவங்கெல்லாம் பண்ணுறாங்களே அப்படின்னு யோசிச்சுட்டு நம்ம சரியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்றாருன்னா அனௌன்ஸ் பண்ணுறாரு. எல்லா ஆதிவாசிகளும் வந்து உணவுப் பொருட்களை வாங்கிக்கலாம், உங்களுக்கு நான் கேம்ப் போட்டிருக்கோம், அதனால் இந்த உணவுப் பொருட்களை பார்க்குறதுக்கு பாதுகாக்கிறதுக்கு இந்த ஆகுரியாக்கள் இனத்தில் உள்ள இளைஞர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த பக்கம் உள்ளவங்க, அவங்கள கூப்பிட்டு இந்த படிக்கக்கூடிய பசங்களை எல்லாம் கூப்பிட்டு நீங்கள் ஏன்டா பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பாதுகாப்பு வச்சுறாரு. இதுக்கு இடையில அவன் சொல்கிறான், சார் இவங்கெல்லாம் பெரும்பாலும் பாட்டு படிச்சுட்டே இருப்பாங்க சார், கேட்டிருக்கீங்களா அப்படிங்கிறான் அந்த தாசில்தார். உடனே இவர் சொல்கிறார், ஆமாம் நானும் கேட்டிருக்கேன், ஏன்னா ஒரே சோக பாட்டாக இருக்குது, அழுக பாட்டாக இருக்குது அப்படின்னோடனே அவன் சொல்கிறான், சார் இந்த மாதிரி வந்து நடக்க முடிஞ்சு வர முடிஞ்ச ஆட்கள் தான் வந்து இந்த உணவுப் பொருட்களை வாங்கிட்டு வருவாங்க. நடக்க முடியாத ஆட்கள் இருக்காங்க இல்லையா, வயசான ஆதிவாசிகள், அவங்க வீட்டிலே உட்காந்துருவாங்க. ரொம்ப நாள் சாப்பிடாம இருந்து இறைவன் நோக்கி பாட்டு படிச்சுட்டே இருந்து புல்லாங்குழல் ஊதி அப்படியே செத்து போயிடுவாங்க சார், அவ்வளோதான். நீங்கள் என்ன பாருங்களேன், அப்பப்போ இந்த கழுகு பருந்தெல்லாம் பறந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு பார்க்குறாரு. ஆமாம் சார் நானும் பார்த்தேன் அப்படிங்கிறார் ரிலீஃப் ஆஃபீஸர். அவங்க அப்படி தான் சார், இவங்கெல்லாம் இப்படி தான் இருப்பாங்க, எல்லாம் பாட்டு படிச்சுட்டு அங்கேயே இருந்து அங்கேயே செத்தே போயிடுவாங்க. நடக்க முடிஞ்ச ஆள் நடந்து தான் சார் இங்கே வாழ முடியும், இல்லைன்னா வாழ முடியாது அப்படிங்கிறான். உடனே இவருக்கு இன்னொரு யோசனை வருது. சரி, நடக்க முடியாத அந்த ஆதிவாசிகளுக்கு யார் உணவுப் பொருள் வாங்குவான்? பக்கத்தில் உள்ள ஆள் வாங்குவான். சரி, அவங்க வாங்காட்டினா சாப்பாடே கிடைக்காது. உடனே இவர் பண்ணுறாரு, சரி நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நடக்க முடியாத அந்த ஆதிவாசிகள் இருக்காங்கல்ல, அவங்களுக்காக இந்த இளைஞர்கள் டீமை வச்சுட்டு உணவுப் பொருள் எடுத்துட்டு யார் யாரெல்லாம் நடக்க முடியல அவங்களாம் கொண்டு போய் கொடுத்துருங்க அப்படிங்கிறாரு. சரி அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா செட்டப்பும் ரெடியாக இருக்குது. நைட்டு பூரா பொருள் இருக்குது. 10 இடத்துல கேம்ப் போட்டிருக்காங்க. இவர் எங்கே தங்கியிருக்காருன்னா 10 இடத்துல உள்ள கேம்ப் நடக்கு இல்லையா, இங்கே இருந்தால் உணவுப் பொருளாக கொட்டணும். ஒரு இடத்துல ஒரு கேம்பில் மட்டும்தான் எல்லா உணவுப் பொருட்கள் இருக்கும். அங்கே தான் இவர் இருக்கார். நானே இங்கே பாதுகாப்பு இருந்துறேன், மற்ற கேம்பில் வேறு யார் ஆள் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் ரெடியாக இருக்காங்க. மறுநாள் வந்து டாக்டர்ஸ்லாம் வரணும். இவங்களும் ஆதிவாசி சொல்லிட்டாங்க. சொன்னால் மறுநாள் பார்த்தீங்கன்னா எல்லா ஆதிவாசிகளும் வர்றாங்க, உணவுப் பொருளை கொடுத்துட்டே இருக்காரு, எல்லாம் போய்கிட்டே இருக்குது. மறுநாள் அந்த கேம்பில் அவர் நைட்டு தூங்கிட்டு இருக்காரு. தூங்கணும் நைட்டு கனவாக வருது. இவங்கெல்லாம் ஏற்கனவே கதை கதையாக சொல்லியிருக்காங்க இல்லையா, வெட்டி போட்டாங்க வச்சாங்க போனாங்கன்னு சொல்லிட்டு சின்ன பிள்ளையெல்லாம் வந்து களவாங்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த கனவு பூரா வந்துக்கிட்டே இருக்குது. சரின்னு சொல்லி தூங்கிட்டு இருக்காரு. தூங்கிட்டே இருக்கும்போது திடீர்னு இந்த கேம்ப் இருக்கு இல்லையா, இந்த டென்ட்டோடைய ஒரு பக்கம் அந்த துணி வந்து சர சரசரன்னு தூக்குற மாதிரி சவுண்டு கேட்குது. சர சரசரன்னு தூக்குற மாதிரி சவுண்டு கேட்ட உடனே இவர் பட்டாக்குன்னு எந்திரிச்சு பார்க்குறாரு. எந்திரிச்சு பார்த்தா எங்கடா பாதுகாப்பான ஆளை காணுமே சொல்லி சுற்றி சுற்றி பார்க்குறாரு. இவன் யாரை காவலுக்கு போகிறதாரோ அந்த ஆகிரியாக்கள் இளைஞர் ஒருத்தரையும் ஆளை காணும், எல்லா பேரும் ஓடி போயிட்டாங்க. இவர் பார்க்குறாரு. திடீர்னு பார்த்தா அந்த இருட்டுக்குள்ளே இவருக்கு ஓரளவு கண் பார்வை தெரியுது. சின்ன பசங்க மாதிரி ஒரு 10-15 பேர் ஓடுறாங்க, திட்டு திருட்டுன்னு ஓடுறாங்க. இவர் என்ன செய்றாருன்னா பெரிய டார்ச் லைட் எடுத்து விரட்டுறாரு, போட்டுக்கிட்டு ஓடிக்கிட்டே இருக்காங்க. அங்கிட்டு மலை மலை காடு எல்லாம் தாண்டி போகிறாங்க. இவர் குறிப்பிட்ட அளவுக்கு ஓடுறாரு. ஒரு கட்டத்தில் அவங்க நின்றுறாங்க.
நின்ன உடனே பக்கத்தில் போய் நிற்கிறாரு. அந்த இருட்டில் அவங்க தலைமுடி பூரா வெளுத்து கிடக்கு. இவருக்கே ஒரு சந்தேகம் வந்துடுது, உண்மையிலே இது பேய் பிசாசா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் படித்தவருக்கு நம்ப முடியலை. எல்லாம் பார்த்தா சின்ன சின்ன பசங்க மாதிரி இருக்குது, பெரிய ஆள் மாதிரி இருக்குது. பக்கத்தில் நிற்கிறார். அவங்க மெல்ல மெல்ல வேறு நோக்கி வர்றாங்க. இவருக்கு ஒரு கட்டத்தில் பயம் வந்துடுது, ஐயோ நம்மளை அடிச்சு கிடிச்சு போட்டாங்கன்னா. ஆனால் மனுஷங்க தான் தெரிஞ்சு வச்சு எல்லாரும் ஆடுறாங்க. ஆடினோடனே அதில் ஒரு ஆதிவாசி சொல்கிறான், நாங்கள் யார் தெரியுமா, நாங்கள் தான் கூவாவை சேர்ந்த ஆகுரியாக்கள், உள்ளே இருக்கோம். எங்களை எப்படி அடித்து விரட்டினாங்க தெரியுமா, எங்கள் உடம்பை பாருங்க அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். அதாவது ஆண்கள் பூரா உடம்பை காட்டுறாங்க, அவங்களுடைய பிறப்புறுப்பு பூரா ரொம்ப சின்னதாக இருக்குது, ஆள் மெலிஞ்சிருக்காங்க. பெண்களை பார்த்தீங்கன்னா அவங்களோட மார்பு பூரா வத்தி போயிருக்கு, சின்ன பிள்ளைய பூரா எலும்பாக இருக்குது. எங்களை இந்த எல்லா பேரும் சேர்ந்து எங்களை ஒதுக்கிட்டாங்க, யாருமே எங்களுக்கு உணவுப் பொருள் தர்றதில்ல, நாங்கள்லாம் ஒதுங்கிட்டோம், எங்கள் குழந்தைகள் பூரா செத்து செத்து போகுது, எப்படி நாங்கள் வந்து இனப்பெருக்கம் செஞ்சு நாங்கள் எப்படி வாழ முடியும், எங்களுக்கு குழந்தையே இல்லாமல் சாபம் போட்ட மாதிரி போச்சு, நீங்களாம் நல்லா இருப்பீங்களா அப்படின்னு சொல்லி பக்கத்துலேருந்து ஓங்கி அடிக்கிறாங்க. டம்முன்னு கீழே விழுறாரு. அவருக்கு நினைவு கொஞ்சம் கொஞ்சமாக தப்புது. அப்படியே கீழே ஒன்று தணிஞ்சு விட்றாரு. அந்த ஆகுரியாக்கள் என்ன செய்றாங்கன்னா, கொண்டு வந்த அந்த 2-3 மூட்டைகள் எடுத்து வேகமாக ஓடுறாங்க அப்படின்னு சொல்லி இந்த கதையை முடிச்சிருக்காரு இந்த எழுத்தாளர். இதில் என்ன முக்கியம் அப்படின்னா, நம்மளுக்கு தெரிஞ்ச ஆதிவாசிகள் யார் அப்படின்னா பண்பாடற்றவங்க, நாகரிகம் இல்லாதவங்க, காட்டுவாசிகள், காட்டு மிராண்டித்தனமாக இருப்பான் அப்படி தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். அந்தமான் நிக்கோபார் தேவையில்ல அந்த ஆதிவாசிகளை பற்றி நம்ம அப்படி தான் நினைப்போம். காடுகளுக்குள்ளே ரோடு போட்டாங்கன்னு நம்மளாம் நினச்சிவாங்க, பிக்னிக் போயிட்டு அங்கே போய் பிளாஸ்டிக்கை போட்டு என்னென்ன காட்டு மிராண்டித்தனம் பண்ணணுமோ அத்தனை பேரும் நம்ம பண்ணிடுவோம். ஆனால் அவங்க இயற்கையை பாதுகாத்து வாழ்கிற அவங்கள நம்ம காட்டு மிராண்டி சொல்லுவோம். இதுதான் இயல்பு. ஆனால் அந்த எழுத்தாளர் என்ன செய்கிறாரு அப்படின்னா, அங்கே உள்ள மக்களுக்காக போராடி, ஒரு எழுத்தாளர் போராடுறங்கிறது பெரிய விஷயம். ஒரு எழுத்தாளன் தான் எதை எழுதுறானா முதல்ல அதை நம்பணும், அதை அடுத்தவங்களுக்கு சொல்லணும். அதில் முன்னோடி எழுத்தாளர் யார் அப்படின்னா நம்ம மகாஸ்வேதா தேவி. இவருடைய புத்தகங்கள் ரொம்ப முக்கியமான புத்தகங்கள். இதில் 20 கதைகள் இருக்குது. ரொம்ப அற்புதமான கதைகள். வாங்கி படிங்க. நன்றி, வணக்கம்.